Bigg Boss season 9 பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அட பாவீங்களா, வீடு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ரெண்டு ரூமாக இருந்தாலுமே கூட அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மோசமாக நம்ம தலைவர் திவாகர், நம்ம எதிர்பார்த்தது தான், தலைவர் திவாகரை வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். ஏன்னா வெளியிலே ஆல்ரெடி திவாகரை வச்சு செஞ்சு தான் அனுப்பிச்சு விட்டாங்க. பிக் பாஸ் டீமுமே அதை தான் எதிர்பார்த்துருப்பாங்க. ஆகா, தலைவனை உள்ள அனுப்பணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒன்று நடக்கும், ஆல்ரெடி வெளியில கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு, தலைவனை உள்ள அனுப்பும் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவா உள்ள அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா போற வர்றவங்களாம் வச்சு செய்யறானப்பா, அடப்பாவீங்களா. மொதல் ஆளா எங்க தலைவனை உள்ள அனுப்பும் போதே தெரியும், ஆல்ரெடி ஜிபி முத்தை தான் ஃபர்ஸ்ட் அனுப்புனாங்க முதல்ல. ஸோ தலைவனை ஃபர்ஸ்ட் அனுப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பும் போதே தெரியும் தலைவன் மேல ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருக்காங்க, தலைவன் தான் கண்டென்ட் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தலைவனை வச்சு எல்லாருமே கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போகிற வரவங்களாம் அடித்தா நான் என்னடா பண்ணுறது அப்படிங்கிற வடிவேலு டைலாக் தான் நம்மளுக்கு ஞாபகம் வருது. ஏண்டா ஒருத்தர் ரெண்டு பேர் அடிச்சிருந்தா நான் வந்து எங்கே அடி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் இருக்கும். போகிற வர்றவங்களாம் அடிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி இந்த பாரதி கண்ணம்மால நடித்த அந்த பிரவீன் அவர் அதுவும் கொரட்டைக்கு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் விடுங்க. அதையும் தாண்டி இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா நம்ம தலைவர் இந்த இவர் எந்த படம் எடுத்தார், அவர் பேர் என்ன பேர், ஐயோ நம்ம தலைவர் பேர் வேற தெரியும், பிரவீன் காந்தி. ஐயோ தலைவர் வேற, பிரவீன் காந்தி வேற. நம்ம தலைவர் சொல்றது கேட்கவே மாட்டுறாரு. நான் ஒரு வாட்டர் மெலன் ஸ்டார், நீங்களாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜேவா இருந்து இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க, நீங்கள் வந்து டேரக்டராக இருந்து வந்திருக்கீங்க. நான் வந்து பாருங்க குறைஞ்ச ஷார்ட் டைம்லேயே வந்து எவ்வளோ பெரிய ஆளாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் காந்தி அவர்கிட்ட புலம்பிட்டு இருக்காப்புல. அடப்போயா நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியா குட் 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 அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. என்னடா இது சோதனை, என்னப்பா நம்ம தலைவனுக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. என்ன இந்த மனுஷன் சொன்னாரு, ஏன்னா நான் வந்து ஷார்ட் டைம்ல தானப்பா பெரிய ஆளானேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்க நேரத்துல ஆத்தாடி இவன்கிட்ட பேசினா நம்மளும் பைத்தியமா இவன் அப்படிங்கிற மாதிரி நம்ம திவாகரை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும். பிரவீன் ஒரு பக்கம் அடிக்கிறாப்புல, பிரவீன் காந்தி ஒரு பக்கம் அடிக்கிறாப்புல, என்னடா இது, இன்னொரு பக்கம் நம்ம விஜய் பார்வதி ஒரு பக்கம் அடிக்கிறாப்புல. ஸோ இன்னைக்கு ஃபுல் எபிசோடுமே நம்ம தலைவன் தான் இருப்பாரு அப்படிங்கிறது டவுட்டே கிடையாது. வேற வழி இல்லை, நம்ம தலைவன் உள்ள இருக்கிற வரைக்கும் அவர் தான் என்டர்டெயின்மெண்ட் போல. நான் ஒரு டாக்டர் அப்படின்ட்டு விஜய் சேதுபதி வெளில இருந்து உள்ள அனுப்பும் போது இவர் எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீச்சர் மாதிரி பேப்பர் திருத்தின மாதிரி தலைவனுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தா, உள்ள போனா பிரவீன் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்க எதுக்கு டாக்டர்னு முன்னாடி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
தலைவனை ஃபுல் கண்டென்ட்டுமே தலைவன் தான். சரி ஓகேவா? நாமினேஷன் வேற இன்னைக்கு பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒரு வாரம் ஃப்ரீயாக விட்டு நாமினேஷன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கே நாமினேஷன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கம்ருதீன் அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம திவாகர் அவர் தான் வந்து நாமினேஷன் பண்ணியிருக்காப்புல. இது வேறு ஓப்பன் நாமினேஷனாக இருக்கும் போல். ஆக மொத்தத்தில் இதில் அடி வாங்க போகிறது யாரெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திவாகர் அடி வாங்குவாப்புல. ஸோ அதுக்கப்புறம் வந்து அப்சாரா அவங்க வந்து அடி வாங்குவாங்க. ஏன்னா அவங்க வந்து யார்கிட்டையும் அந்த அளவுக்கு பேச மாட்டுறாங்க. ஸோ எப்படியுமே வந்து அவங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்திருக்கலாம். சரி போனதுக்கப்புறம் அவங்க வந்து லேட்டாக பழகுற மாதிரி இருக்கலாம். அவரை வந்து நாமினேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம தலைவர் அகோரி கலையரசன் அவர் வேற கம்முன்னு இருக்காரு. நம்ம ஏதாவது பேசணும் அப்படின்னா நம்மளை வந்து ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்க, நம்ம கம்முன்னு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆகா நம்ம வாயே கொடுக்காம மாட்டிடணும், வாயே கொடுக்காம கம்முன்னு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அகோரி கலையரசன் ஒரு பக்கம் அப்படியே கம்முன்னு இருக்காரு. ஆக மொத்தத்தில் இன்னைக்கு ஃபுல்லாகவே கண்டென்ட் நம்ம தலைவர் தான். வாட்டர் மெலன் ஸ்டாரை ஜூஸ் போட்டு குடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் சரி நெகட்டிவாக நம்ம தலைவனை ஒரு பக்கம் காட்டிக்கிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் அந்த அரோரா அவங்க வந்து நல்லா ஃபார்ம் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். திவாகரை பற்றியே ஓப்பனாக பேசுகிறாங்க. ஸோ இதுலேயே வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து மெச்சூரிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. முத நாளே வந்து அரோரா அவங்க தான் வந்து பயங்கரமாக ஸ்கோர் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு ஸ்கோர் அவங்க சூப்பராக பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரையும் பற்றி கரெக்டாக மெச்சூரிட்டியாக புரிஞ்சுக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த பொண்ணு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ரொம்ப நாள் வரும் போல். தலைவன்லாம் திவாகர் எவ்வளோ நாள் தாங்குவான்னு தெரியல. எல்லாரும் கார்னர் பண்ணி இடையில ஏதாவது ஒரு சீசனில் எவனா ஒருத்தர் அழுதுட்டு வெளில கிளம்புவாங்களே, அந்த மாதிரி திவாகர் என்னை ஆளை விட்டுருங்கடா ஜிபி முத்து கூட கிளம்புனாரு. ஸோ அந்த நிலைமைக்கு தான் நம்ம திவாகர் தள்ளப்படுவார் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஒருத்தர் ரெண்டு பேர் அடித்தா பரவாயில்ல, மறுபடியும் அதே தான் சொல்கிறேன், எல்லாரும் சேர்ந்து சுற்றி வளைச்சு அடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த கிமி அவங்க பண்ணுற அலப்பறை தாங்க முடியல. உள்ளே போனதுலேருந்து இந்த பாத்ரூம் இஷ்யூவே தான் பேசிகிட்டு இருக்காங்க. அடப்பாவீங்களா, அட வேற பேசுறதுக்கு இல்லையா கிமிக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் என்னன்னா அதையும் தாண்டி கிமியும் ஒரு பக்கம் சண்டை போட்டு கம்ருதீன் அவங்க கிட்ட சண்டை போட்டாங்க. அதை வேற ப்ரோமோல பார்த்துருப்பீங்க, ரெண்டு பேருக்கும் வந்து பயங்கரமாக முட்டிக்கிச்சு. கிமியும் ஒரு பக்கம் வந்து ஒரு மாஸ் காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நம்ம ஓப்பனாக சண்டை போடணும், வேற வழியே கிடையாது, சண்டை போட்டால் தான் பிக் பாஸ் டீமுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொல்லி விட்டுருக்காங்களான்னு தெரில. முத நாளே வந்து பயங்கரமான சண்டைகள் நடந்துகிட்டு இருக்கு. விஜே பார்வதி ஒரு பக்கம் சுபிக்ஷா அவங்க கிட்ட, அந்த மீனவ பொண்ணு அவங்க கிட்ட சண்டைக்கு போயிட்டு இருக்காங்க. என்னடா இது, தண்ணிக்கே பயங்கர சண்டையா இருக்கு, முத நாளே இப்படிலாம் கொளுத்தி போட்டா என்ன பண்றது? எப்பவுமே பிக் பாஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்ச நாள் சைலண்டா விடுவாங்க, ஒரு 4-5 நாள் சைலண்டா போவோம், அதுக்கப்புறம் என்ன அடி வேணாலும் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா போவோம்.
இப்போ ஃபஸ்ட் நாளே நாமினேஷன் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் நாளே இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சண்டை நடந்துகிட்டு இருக்கு. ஆக மொத்தத்தில் கொரட்டைக்கு வேறு சண்டை, அதுவும் திவாகர் சண்டை தான். ஏன்டா தலைவனை வேற போட்டு தாக்கி விட்டாங்க. இப்படியே வந்து ஆக மொத்தத்தில் மொதல் நாளே பிக் பாஸ் வந்து எல்லாருக்கும் பயங்கரமாக சண்டையை மூட்டிகிட்டு இருக்காப்புல. இதில் வேற பாத்ரூம் பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது. ஏண்டா வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்க, இந்தியன் டாய்லெட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, இது எப்படிடா கப்பு வச்சு யூஸ் பண்ணுறதுன்னு கிமிக்கு ஒரு டவுட் வருது. லைவ்ல இன்னும் என்னென்ன நான் பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி தெரில. மொதல் நாளே இப்படியே ஏன் பிக் பாஸ் உனக்கு பாத்ரூமில் கொண்டு போய் செய்வனை வச்சிருக்கியே, அவன் பாவம் பாத்ரூம் போயிட்டு தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஓடி வந்துச்சு. இப்போ என்னன்னா கப்பை வச்சு எப்படி தண்ணி ஊற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்டர்ன் டாய்லெட்டில் எப்படி தண்ணி ஊற்றுறதுன்னு கேட்குறாங்க. ஆக மொத்தத்தில் யோ நீங்கள் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அப்படியே சிலையாக வைக்கும்போது தெரியும் சைக்கலாஜிக்கல் படி கண்டிப்பாக கண்டஸ்டன்ட் வச்சு செய்ய போறீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அது மொதல் நாள்ல இருந்தே பழிக்கும் அப்படின்னு சொல்லி தெரில. ஆக மொத்தத்தில் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே மொதல் நாளே கலவரம் ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஓப்பன் நாமினேஷனாக வேற இருக்கும்னு நினைக்கிறேன். கமருதீன் வந்து நாமினேஷன் பண்ணுறாரு, அது எல்லாரும் கேட்குற மாதிரி இருக்குது. முத நாளே திவாகர் தான். ஆக மொத்தத்தில் நாமினேஷனில் திவாகர் இந்த வாரம் தாண்டி உள்ளே வருவாராங்கிறதே ஒரு டவுட்டு தான். எனக்கு தெரிஞ்சு அப்சாரா அவங்களும் திவாகரும் தான் நிறைய பேர் வந்து நாமினேஷன் பண்ணியிருப்பாங்க. வேற எல்லாருமே ஏதோ ஒன்று சண்டை போட்டாவது இருக்காங்க. திவாகருக்கு தான் நிறைய ஓட்டு விழுன்னு நினைக்கிறேன். தலைவன் தாங்கி அடுத்த வாரம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்தால் தான் நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மறக்காமல் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஸோ அடுத்த வீடியோ வந்து லைவை பார்த்துட்டு வரலாம். திவாகருக்காகவே பார்க்க வேண்டியிருக்கு, நம்ம வாட்டர் மெலனை புழிஞ்சு ஜூஸ் போடுறதுக்காகவே பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ உங்களோட சப்போர்ட் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you.